உங்க ட்ரீம் பிளேஸ் பாலி போகணும்னு பிளான் பண்றீங்களா? G T Holidays travel plan starts from rupees twenty two thousand nine ninety nine only.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். இவருக்கெல்லாம் அரசியல்ல என்னங்க தெரியும், சின்ன பையங்க பப்புங்க அப்படின்னு பாஜகவினரால கேலி செய்யப்பட்டவர் தான் பிற்பாடு வலிமை மிக்க ஒரு தலைவராகவும் இன்றைக்கு மக்களவையில பலம் வாய்ந்த எதிர்க்கட்சி தலைவராகவும் அமர்ந்திருக்கிறார். புரிஞ்சிருப்பீங்க, திரு ராகுல் காந்தி. அவருடைய அரசியல் தொடக்கத்திலிருந்து இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக வளர்ந்த வரை அந்த அரசியல் கிராஃப் இருக்கு இல்லையா, பல்வேறு மேடு பள்ளங்கள் இதெல்லாம் கடந்து வந்திருக்காரு இல்லையா, இதனுடைய முழுமையான தொகுப்பு தான், ஒரு ஷார்ட் ஸ்டோரி தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ராகுல் டுவெண்ட்டி அரசியல் பிரவேசம், குட்டி பிளாஷ்பேக். இவருடைய பாட்டனார் சுதந்திர இந்தியாவுடைய முதல் பிரதமரா இருந்தாரு. இவங்களுடைய பாட்டியும் பிரதமரா இருந்தாங்க, இவருடைய தந்தையாரும் பிரதமரா இருந்தாங்க, இவங்களுடைய தாயார் மக்களவையுடைய முன்னாள் எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்தாங்க. இப்படி இந்திய அரசியல்ல செல்வாக்கு மிகுந்த குடும்ப பின்னணியிலிருந்து வந்தவர் தாங்க திரு ராகுல் காந்தி. ஆனா இவருடைய நேரடி தேர்தல் அரசியல் அப்படிங்கிறது உடனே வந்து அப்படியே பட்டு கம்பளெல்லாம் விரித்து சூப்பரான வரவேற்பெல்லாம் இவருக்கு கொடுக்கப்படலைங்க. இதற்கு மாறாக அரசியலுக்கு வந்த உடனே பல்வேறு சோதனைகள், பல்வேறு அவமானங்கள், பல்வேறு பஞ்சாயத்துகள், பிரச்சனைகள் அப்படின்னு பலவற்றையும் சந்தித்த ஒருவராகத்தான் அவருடைய அரசியல் பிரவேசம் இருந்ததுங்க. இப்படி பலவற்றையும் கடந்து காங்கிரஸ் கட்சியுடைய வளர்ச்சிக்காக கடுமையாக உழைத்து இன்றைக்கு வலிமையான எதிர்க்கட்சி தலைவராகவும் உயர்ந்திருக்கிறார் எங்களுடைய ராகுல் காந்தி அப்படின்னு அவருடைய அரசியல் என்ட்ரிக்கான ஒரு முன்னோட்டத்தையும் கொடுத்திருக்காங்க கதர்ச்சட்டை சீனியர்கள். தொடர்ந்து அவருடைய அரசியல் பிரவேசம் அது குறித்து நம்ம கிட்ட பகிர தொடங்கினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டுல முன்னாள் பிரதமர் திரு ராஜீவ்காந்தியுடைய மரணத்துக்கு பிறகு காங்கிரஸ் கட்சி அந்த தேர்தலில் அமோகமான வெற்றியை பெறுகிறது. பிரதமராக திரு நரசிம்மராவும் அமர்கிறாருங்க. முன்னாள் பிரதமரான திரு மன்மோகன் சிங் அப்ப நிதியமைச்சராகவும் இருந்தாரு. இதன் தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல பார்த்தோம்னா காங்கிரஸ் கட்சி ஒரு மோசமான தோல்வியும் சந்தித்தது. இதை ஒட்டி தான் அப்போது காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்த திரு சீதாராம் கேசரி அவர் நீக்கப்பட்டு புதிய தலைவராக திருமதி சோனியா காந்தி அவங்களும் நியமிக்கப்பட்டாங்க. அதன் பிற்பாடு கட்டமைப்பு ரீதியாக கட்சியை மறுபடியும் பலமானதாக மாற்ற வேண்டும், சோர்வடைந்திருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு உற்சாகத்தை கொடுக்க வேண்டும் அப்படின்னு காங்கிரஸ் பல்வேறு பயணங்களை, அதனுடைய அரசியல் பயணம் பல கட்டங்களை கடந்து வந்தது. சோனியா காந்தி அவங்களும் பல விஷயங்களை முன்னெடுத்தாங்க. இந்த நேரத்துல தான் ஒரு கவர்ச்சிகரமான ஒரு இளம் தலைவர்கள் அவங்க வந்துட்டு அரசியலுக்கு வந்தா சரியா இருக்கும், காங்கிரஸ்க்கு உயிரூட்டப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு தொண்டர்கள் நிர்வாகிகள்லாம் எதிர்பார்த்தாங்க. ஓப்பனா சொல்லணும்னா ராகுல் காந்தி அவர் வந்தா சரியா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அதற்கேற்பவே கடந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பதினான்காவது மக்களவை தேர்தல் நேரத்தில் ராகுலுடைய அரசியல் என்ட்ரியும் அமைந்ததுங்க. ராகுல் காந்தி உத்தரப்பிரதேசத்துல அமேதி தொகுதியிலையும், அதாவது அவருடைய தந்தை திரு ராஜீவ்காந்தி போட்டியிட்ட அந்த தொகுதியிலையும் களமிறங்கினார். அதற்கு முந்தைய தேர்தலில் தான் அதே தொகுதியில போட்டியிட்டு எம்பியாகவும் ஆனாங்க அவருடைய தாயார் சோனியா காந்தி. சோ தற்போது தன்னுடைய மகனுக்காக அங்கிருந்து ரேபரேலி அந்த தொகுதிக்கு மாறினார் சோனியா காந்தி. அன்றைக்கு பார்த்தோம்னா ஆட்சியில பார்த்தோம்னா பிரதமராக திரு வாஜ்பாய் அவருடைய தலைமையிலான பாஜக ஆட்சி இருந்ததுங்க. இந்தியா ஒளிர்கிறது அப்படின்னு இரண்டாயிரத்தி நாலு தேர்தல் நேரத்திலும் எல்லா பக்கமும் பரப்புரைகளை மேற்கொண்டாங்க. இன்னும் சொல்ல போனா பாஜக வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பாசிட்டிவாக பல விஷயங்களும் பல கருத்துக்களும் வெளியானது. ஆனால் உண்மையிலேயே அப்போது ஒளிர்ந்தது காங்கிரஸ் கட்சியாக இருந்தது. பத்தாண்டு ஆட்சிக்கான அடித்தளமிட்ட ஒரு ஆண்டாகவும் காங்கிரஸ்க்கு அது மாறினதுங்க. ராகுலின் முதல் தேர்தல் வெற்றி. அந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி நாலுல அமோகமான வெற்றியை காங்கிரஸ் கூட்டணி பெற்றதுங்க. இன்னும் சொல்ல போனா இப்ப எப்படி ஃபார்ட்டிக்கு ஃபார்ட்டி அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திமுக கூட்டணி பெற்றது தமிழ்நாடு புதுச்சேரியில, அதே போல நாற்பதுக்கு நாற்பது அப்ப காங்கிரஸ் கூட்டணியும் பெற்றது. திமுகவும் கூட்டணியில இருந்தாங்க. ஆனா அப்ப திமுக இங்க எதிர்கட்சியாக இருந்தாங்க. ஒரு சிறு நினைவூட்டல். ஓகே, அந்த தேர்தலில் பார்த்தோம்னா காங்கிரஸ் கட்சிக்கு ரெண்டாயிரத்தி நாலுல சிபிஐ, சிபிஎம் உள்ளிட்ட இடதுசாரிகளும் அவங்க ஆதரவு கொடுத்தாங்க. அப்புறம் விவசாயிகள் கடன் ரத்து உள்ளிட்ட பலவற்றையும் அப்போ வந்து வாக்குறுதியாக கொடுத்தாங்க. அவை எல்லாமே பலதரப்பட்ட உழைக்கும் மக்கள், விவசாய பெருங்குடி மக்கள் உள்ளிட்ட பலருடைய ஆதரவின் மூலமாக காங்கிரஸ் ஆட்சி பொறுப்புக்கு வரவும் உதவியதுங்க. அந்த தேர்தலில் தான் சுமார் ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல rahul gandhi வெற்றி பெறுகிறாருங்க. அந்த நேரத்துல பிரதமராக திரு மன்மோகன் சிங் அவர் வந்துட்டு நியமிக்கப்படுகிறார். அதே நேரத்துல rahul gandhi அந்த அமைச்சரவையில இடம் பெறவில்லை. சில நிலைக்குழுக்களுடைய உறுப்பினராக மட்டுமே அவர் இருந்தாரு. இந்த தேசத்தை ஒற்றுமைப்படுத்துபவன் அப்படின்னு தன்னை அப்ப அடையாளப்படுத்திக்கிட்டாரு. அதன் மூலமாக பிளவுவாத அரசியலுக்கு எதிரான செயற்பாடுகளை அப்பவே தொடங்கியிருந்தாருங்க. தன்னை ஒரு டெமோக்ராட்டிக் போர்ஸாக அப்பொழுதே அடையாளப்படுத்த தொடங்கினார் rahul gandhi. பொதுச் செயலாளர் பதவி, மீண்டும் ஆட்சி, காங்கிரசின் முகமாக மாறிய rahul gandhi. கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நம்முடைய இந்தியாவில பெரிய மாநிலமாக அறியப்படுகின்ற உத்தரப்பிரதேசத்துடைய சட்டமன்ற தேர்தல் வருதுங்க. சென்ட்ரல்ல காங்கிரஸ் ஆட்சியில இருக்கு. சரி, முக்கியமான ஒரு தேர்தல். இந்த இடத்துல பார்த்தோம்னா பரப்புரையில முக்கிய அரசியல் முகமாகவும் தன்னை வெளிப்படுத்தி கொண்டார் rahul gandhi. எல்லா பக்கமும் பரப்புரையை மேற்கொண்டார். ஆனாலும் சுமார் நானூத்தி மூன்று இடங்கள் கொண்ட உத்தரப்பிரதேசத்துல வெறும் இருபத்தி ரெண்டு இடங்களை மட்டுமே காங்கிரஸ் பெற்றது. மோசமான ஒரு தோல்வியை காங்கிரஸ் அந்த சட்டமன்ற தேர்தலில் சந்தித்தது. இருந்தாலும் ராகுல் காந்தியுடைய வளர்ச்சியில எந்த பின்னடைவும் இல்லை. கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய பொதுச் செயலாளராகவும் நியமிக்கப்பட்டார் rahul gandhi. அதோடு இளைஞர் மாணவர் காங்கிரஸ்க்கான பொறுப்பாளராகவும் கூடுதலாகவும் நியமிக்கப்பட்டார். அந்த பொறுப்புகளையும் வகிச்சாரு rahul gandhi. இதன் தொடர்ச்சியாகவே இரண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்துல அடுத்த மக்களவை தேர்தல் வந்தது. அந்த தேர்தலிலும் காங்கிரஸ் கூட்டணி அமோகமாக வெற்றி அடைஞ்சது. திரு மன்மோகன் சிங் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணியுடைய ஆட்சி இரண்டாவது முறையாகவும் அமைந்தது. பிரதமராக அவரே வந்து நீடிச்சாருங்க. அந்த தேர்தலிலும் அமேதி தொகுதியில போட்டியிட்டு rahul gandhi வெற்றி அடைந்தார். ஆனா இந்த முறையும் அமைச்சரவையில் இடம் பிடிக்கவில்லை rahul gandhi. rahul gandhi அவருடைய அணுகுமுறையிலையும் கூட தொடர் வெற்றிகளை பெற்ற ஒரு கட்சி அப்படிங்கிற ஒரு பெருமிதம் இருந்தது. அது எல்லா பக்கமும் வெளிப்படவும் தொடங்கியது. இந்த நேரத்தில் தான் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அந்த முக்கியமான மக்களவை தேர்தலும் வந்ததுங்க. அதே நேரத்துல ஒரே கட்சிக்கு பத்தாண்டுகள் ஆட்சியா, நாட்டை வளர்ச்சியை நோக்கி கொண்டு செல்லவில்லை, எளியவனான நானு எளியவர்களுடைய வழியை புரிந்து கொண்டவனாக இருப்பேன், நிச்சயமா ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு ஒருவர் முன்னிறுத்தப்பட்டு, பாஜகவில் முன்னிறுத்தப்பட்டு தீவிரமாக இந்தியா முழுக்க பரப்புரையை மேற்கொண்டாரு. அவர்தான் தற்போது பிரதமராக இருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடிங்க. இரண்டாயிரத்தி பதினாலுல காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு முடிவு கட்டி பாஜக அமோகமான வெற்றியை பெற்றது. முதல் முறையாக பிரதமராகவும் பதவியேற்றுக் கொண்டார் திரு நரேந்திர மோடிங்க. அந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெறும் நாற்பத்தி நான்கு இடங்கள்ல மட்டும்தான் வெற்றி பெற்றாங்க. அப்ப மக்களுடைய எந்த அளவுக்கு அதிருப்தியை சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறது இந்த ரிசல்ட்டே தெரியப்படுத்தியது. இதுல முக்கியமான ஒன்று ராகுல் காந்தியுடைய வேகம், தன்னை வெளிப்படுத்தி கொண்டது, இவை எல்லாமே இன்னொரு பக்கம் ஆஹ் அவரை வந்து ஒரு எலைட் மேட்டுக்குடிகளுக்கான ஒரு நபராகவே பார்க்க வைத்தது. அவரும் வந்து அவருடைய தந்தையார் போல ராஜீவ்காந்தி அவரை போல வந்துட்டு திடீர்னு குடிசைகளுக்குள்ளார பயணிக்கிறது, அவங்கள போயிட்டு சந்திச்சு பேசுவது, இப்படியான சில விஷயங்கள்லாம் வந்துட்டு முன்னெடுத்தாரு. ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் உண்மையான உணர்வின் வெளிப்பாடாகவே அது வந்து முன்வைக்கப்பட்டது. ஆனாலும் வெளியிலிருந்து பார்க்கிறப்ப அது ஒரு அரசியல் ஸ்டண்டாகவும் பார்க்கப்பட்டதுங்க. அந்த நேரத்துல அவரு தமிழ்நாட்டுக்கும் கூட வந்திருந்தாரு காங்கிரஸ் ஆட்சியில இருந்தப்ப. அப்ப எனக்கு இன்னும் நினைவு இருக்கு, சேலத்துல செய்தியாளராக இருந்தேன். அந்த நேரத்துல இங்க முதலமைச்சராக மறைந்த திரு கலைஞர் மு கருணாநிதி அவர் இருந்தாரு. அவங்க கிட்ட கூட ஒரு தகவல் சொல்லாம இவருடைய ரூட் இருந்தது அப்படின்லாம் அப்ப திமுகவினர் ரொம்பவே வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஆட்டிடியூட் சரியில்லையே ராகுலுடைய ஆட்டிடியூட் அப்படிங்கிற விமர்சனங்களை திமுகவினரு முன் வச்சாங்க. அதன் தொடர்ச்சியாகவும் கூட ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுல வந்துட்டு கூட்டணியிலிருந்து விலகியது திமுக. இருந்தாலும் திமுகவும் மோசமான தோல்வியை இரண்டாயிரத்தி பதினாலுல சந்தித்தது, காங்கிரஸ் கட்சியும் மோசமான தோல்வியை சந்திச்சது. மறுபடியும் இரண்டாயிரத்தி பதினான்கு பாஜக ஆட்சிக்கு வருவோம். ராகுல் காந்தி அவருடைய அணுகுமுறைகள், அவருடைய செயற்பாடுகள் இவை எல்லாவற்றையும் வைத்து அவரை ஒரு தலைவராக அங்கீகரிக்க பாஜக தயாராகவில்லை. தொடர்ந்து பிரதமர் மோடி, இன்னொரு பக்கம் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா உள்ளிட்ட பாஜகவுடைய பல்வேறு தலைவர்களும் அவரை பப்பு அப்படின்னு கேலி கிண்டல் செய்தார்கள். அரசியல்னா ஒண்ணுமே தெரியாது, சின்ன பையங்க அவரு அப்படிங்கிற ரீதியிலேயே பாஜகவுடைய தலைவர்கள் ஹேண்டில் பண்ணாங்க. அவங்களுடைய வார் ரூமு, சமூக வலைதளங்கள் மூலமாக ராகுல் அவருடைய இமேஜை உடைக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் தீவிரமாக முன்னெடுத்தாங்க பாஜக. இன்னொரு பக்கம் மோடிய எல்லோருக்குமான ஒரு மேஜிக் செய்யக்கூடியவராக, தலைவராக அந்த பிம்பத்தையும் கட்டமைச்சாங்க. ஒரு பக்கம் உடைப்பு, இன்னொரு பக்கம் உருவாக்குதல், இப்படியாக தங்களுடைய சமூக வலைதள அரசியலை தீவிரப்படுத்தினாங்க. அப்பதான் சமூக வலைதள அரசியலும் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பக்கமும் வேர்விட தொடங்கியது. அரசியல்லையும் வாக்குகளையும் தாக்கம் செலுத்தவும் தொடங்கியது. அதை சரியா பயன்படுத்தி கொண்டது பாஜக.
அதுவும் இன்றைக்கு மூன்றாவது முறையாகவும் பாஜகவை ஹேட்ரிக் வெற்றியை பெற வைத்திருக்கு. சரி, மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினாலு அங்கேயே போவாங்க. பல்வேறு எதிர்ப்புகள், பல்வேறு கேலி கிண்டல், அவமானங்கள் இப்படி பலவற்றையும் சந்திச்சாரு ராகுல் காந்தி. இந்த நேரத்தில் தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலையும் சந்திக்க வேண்டியிருந்தது. இந்த முறை நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு தீவிரமாக காங்கிரஸ் களமாடியது. இன்னும் சொல்ல போனா ராகுல் காந்தி களமாடினார். ஆனால் இந்த தேர்தலிலும் காங்கிரஸ் மோசமான தோல்வியை சந்திச்சதுங்க. மீண்டும் பாஜக ஆட்சி பொறுப்புக்கு வந்தாங்க. பிரதமராக மோடி அவரே வந்தாரு. இந்த தேர்தலில் இன்னொரு அடி பார்த்தோம்னா அமேதி, வயநாடு இரண்டு தொகுதியிலையும் களமிறங்கினார் ராகுல் காந்தி. இதுவே தோல்வி பயம் அப்படின்னு பரப்புரை செஞ்சாங்க. அப்போ பாஜக அதுல எதிர்பார்த்தது போலவே அமேதி தொகுதியில ஸ்மிருதி இராணி அவர்களிடம் சுமார் ஐம்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வியும் சந்திச்சாரு ராகுல். அதே நேரத்துல தென்னாடு அவரை கைவிடல. கேரளா வயநாட்டுல அமோகமான வெற்றியும் பெற்றார் ராகுல் காந்தி. இந்த தேர்தல்ல கொஞ்சம் அதிகமா, அதாவது வெறும் ஐம்பத்தி ரெண்டு தொகுதிகளை மட்டும் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. இந்த மோசமான தோல்வியை ஒட்டி தன்னுடைய தலைவர் பதவியும் ராஜினாமா செஞ்சாரு ராகுல் காந்தி. திருப்பு முனையாக அமைந்த ஜோடா யாத்திரை. காலமும் வயதும் நல்ல அனுபவத்தையும் பக்குவத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னுடைய அரசியல் பயணத்துல நிறைய அவமானங்கள், பிரச்சனைகள், தோல்விகளை சந்தித்து அவை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ராகுலையும் செதுக்க தொடங்கினது. கேலி கிண்டல் இப்படி பல்வேறு கணைகள் வீசப்பட்டது. இவை எல்லாமே ராகுல் காந்தி அப்படிங்கிற ஒரு அரசியல் தலைவராக அவரை செதுக்க தொடங்கியது. அதாவது ரொம்ப எளிமையானவராக வெளிப்பட தொடங்கினாரு. ஒரு சாதாரணமான ஒரு டிஷர்ட்டு, நார்மலான ஒரு பேண்ட்டை போட்டுக்கிட்டு எல்லா பக்கமும் அவர் பயணிக்க தொடங்கினாரு. அதிக அளவுல கல்லூரி மாணவ செல்வங்களோடு, பள்ளி மாணவ செல்வங்களோடு உரையாட தொடங்கினாரு. இங்க நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வந்து கல்லூரியில மாணவ மாணவிய செல்வங்கள்கிட்ட அவர் பேசினது எல்லாமே அந்த நேரத்துல வைரலானது. இன்னொரு பக்கம் கிராமத்து மனம் வீசக்கூடிய அந்த சமையல்ல ஈடுபட்டாரு. உப்பு வெங்காயம் அப்படின்னு அவரு அந்த சமையல் செஞ்சது எல்லாமே இங்க தமிழ்நாட்டுல எக்கச்சக்கமாக வைரலானது. கூட நாடாளுமன்ற உறுப்பினரான ஜோதிமணி அவர்களும் அந்த நேரத்துல இருந்தாங்க. இப்படியாக எல்லா மாநிலத்திலுமே ரொம்ப இயல்பாக மக்களோடு மக்களாக தன்னை வந்து வெளிப்படுத்த தொடங்கினாரு. ஒரு செல்வாக்கான பொருளாதார பலம் மிக்க ஒரு குடும்பத்துல பிறந்து இன்றைக்கு அதை பெரிய அளவுல எடுத்துக்காம எளியவர்களுக்கான ஒரு அரசியலை முன்னெடுக்க வேண்டும் அப்படின்னு அவருடைய பயணங்கள் இருந்தது. இந்த உண்மை தன்மையை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதை வலுவான ஆதரவின் மூலமாக வெளிப்படுத்தினாங்க அப்படிங்கிறாங்க அவரோடு பயணிக்கக்கூடிய சீனியர் கதர்ச்சட்டையினர். அதை மேலும் மெருகேற்றும் விதமாக வெற்றிகரமானதாகவும் மாற்றியது எங்களுடைய ராகுல் முன்னெடுத்த ஜோடா யாத்திரை. கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி ஏழு நாட்கள், நாலாயிரத்தி எண்பது கிலோமீட்டர், பனிரெண்டு மாநிலங்கள், இரண்டு யூனியன் பிரதேசங்கள் அப்படின்னு அவர் மேற்கொண்ட நடைப்பயணத்தின் போதுதான் காங்கிரஸ் கட்சியுடைய புதிய தலைவராக திரு மல்லிகார்ஜுன கார்கே அவரும் தேர்வு செய்யப்பட்டாருங்க. ஒரு எளிய பின்னணி கொண்ட பட்டியல் சமூகத்தை சார்ந்தவரை காங்கிரசுடைய அகில இந்திய தலைவராகவும் நியமிச்சாங்க. இதுல ராகுல் காந்தியுடைய ரோல் முக்கியமா இருந்தது. டக்குன்னு போயிட்டு லாரி டிரைவரோடு தன்னுடைய பயணத்தை வந்து தொடர்வது, இன்னொரு பக்கம் சாதாரணமாக ஒரு சின்ன கடையில போயிட்டு முடி வெட்டி கொள்வது, இப்படி எல்லாமே வைரலானது. இன்னும் சொல்ல போனா இங்க இந்த தேர்தல் பரப்புரை நேரத்துல தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தப்ப டக்குன்னு அவர் பாட்டுக்கும் கோவையில ஒரு சுவரை எகிரி குதிச்சு அந்த பக்கம் போயிட்டு ஸ்வீட் வாங்கிட்டு போயிட்டு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினுக்கு கொடுக்கிறாரு. அதை தான் இந்த தேர்தல் வெற்றிக்கு பிறகு மு க ஸ்டாலின் அவர் அந்த முப்பெரும் விழாவில் பேசினப்ப கூட ஏதேதோ பிரதமர் மோடி அவர்கள் இங்க பயணம் செஞ்செல்லாம் செஞ்சாரு, சின்ன ஸ்வீட் பாக்ஸ் மூலமாக எல்லாத்தையும் முறியடிச்சிட்டாரு ராகுல் காந்தி அப்படின்னு பாராட்டு பத்திரங்களை வாசிச்சிருந்தாரு. இன்னும் சொல்ல போனா ஒரு நாட்டாமை கட்சி போல காங்கிரஸ் கட்சியில பல்வேறு சீனியர்களும் நடந்துப்பாங்க. அதனாலேயே மாநிலத்தில் கோலோச்சுகின்ற அந்த மாநில கட்சிகள் இருக்கு இல்லையா, அவர்களோட ஒரு ஏழாம் பொருத்தம் இருந்துகிட்டே இருக்கும். அவை எல்லாவற்றையும் உடைத்ததுல முக்கிய பங்கு வகித்தார் ராகுல் காந்தி. இங்க யூபியில வந்துட்டு சமாஜ்வாடி பார்ட்டி காங்கிரஸோடு கூட்டணி சேர்றதெல்லாம் பிரியங்கா காந்தி எந்த அளவுக்கு முக்கியமானவராக இருந்தாரோ அந்த அளவுக்கு ராகுலுடைய ரோலும் இருந்தது. திரு அகிலேஷ் யாதவ் முன்னாள் முதலமைச்சரோடு நெருக்கமாக பயணிச்சாரு. கூட்டணி பங்கீடு, சீட் பங்கீட்டுல வந்துட்டு நிறைய வகையில வந்துட்டு காங்கிரஸ் விட்டு கொடுத்தது. அதுதான் உத்தரப்பிரதேச நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட்டிலும் வெளிப்பட்டது. தங்களுடைய பலம் வாய்ந்த உத்தரப்பிரதேசத்திலேயே பாஜக மோசமான தோல்வியும் இந்த தேர்தலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சந்திச்சது. இந்த நடைப்பயணத்தின் மூலமாகத்தான் அதுவரை பப்பு பப்பு அப்படின்னு கேலி கிண்டல் செய்து கொண்டிருந்த பாஜக, ஆனா அந்த கேலி கிண்டல் எல்லாவற்றையும் உடைத்து இந்த நடைப்பயணம் அவரை ஒரு வலிமையான தலைவராகவும் மக்கள் முன்னாடி நிறுத்தியது. சோ மறுபடியும் அந்த கேலி கிண்டலை முன் வச்சா அவங்களுடைய எதிர்ப்பையும் சந்திக்க வேண்டி வரும் அப்படின்னு பாஜகவும் அமைதியானது. கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகள் கேலி கிண்டலை தன்னுடைய செயற்பாடுகள் மூலமாக உடைத்தார் ராகுல் காந்தி. இதன் தொடர்ச்சியாகவே இமாச்சல பிரதேசத்துல பாஜகவிடமிருந்து ஆட்சியை பறித்தது காங்கிரஸ், வெற்றி பெற்றது. கர்நாடகத்திலும் பாஜகவை தோல்வியடைய வைத்து அந்த மாநிலத்திலும் ஆட்சியை பிடித்தது காங்கிரஸ். தெலுங்கானாவிலும் அமோகமான வெற்றியை பெற்றது காங்கிரஸ். இவை எல்லாமே ராகுலுடைய நடைபாதைக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக முன்னிறுத்தப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் கிழக்கிலிருந்து மேற்கு வரை பாரத ஜோடா நியாய யாத்திரை மேற்கொண்டார் ராகுல் காந்தி. மணிப்பூர்ல இருந்து இந்த யாத்திரையும் தொடங்கினாரு ராகுல் காந்தி. மணிப்பூர்ல அந்த நேரத்துலதான் வன்முறை காடாக மாறி இருந்தது. டபுள் இன்ஜின் சர்க்கார் அப்படின்லாம் பாஜக சொன்னாங்க. ஆனா மணிப்பூர்ல அமைதியை நிலைநாட்ட பாஜக எதையும் மேற்கொள்ளல. பல நாட்கள் கழித்து தான் அது சம்பந்தமாக பேசவே தொடங்கினாரு உள்துறை அமைச்சர் அமித்ஷா. மோடி அங்க பிரதமர் மோடி அங்க போகவே இல்லை அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் வந்தது. அந்த நேரத்துல மணிப்பூர்ல இருந்து இந்த யாத்திரையை தொடங்கியது வடகிழக்கு மாநிலங்கள்லயும் ராகுலுக்கான செல்வாக்கை எகிர வைத்தது. தொடர்ந்து பீகார், ஊபி அப்படின்னு அவருடைய பயணம் எல்லா இடங்களிலும் எக்கச்சக்கமான மக்கள் கூட்டம் வந்ததுங்க. அதன் பிறகுதான் மக்களவை தேர்தலை இந்தியா எதிர்கொண்டது. அந்த நேரத்துல ராகுல் காந்தியுடைய கவுண்டர் பதிலடியும் முக்கியமான ஒன்றாக இருந்தது.
எளியவர் எளியவர் அப்படின்னு பிரதமர் மோடி வந்துட்டு முன்னிறுத்த, இல்ல இது கார்பரேட்டுகளுக்கான ஒரு அரசாங்கமாக கார்பரேட்டுகளுக்கு மட்டும்தான் சாமரம் வீசுகிறார் மோடி, அவங்களுக்கு சலுகைகளை கொடுக்கிறாரு, இன்னொரு பக்கம் மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பரப்புரையில பதிலடி கொடுத்தாரு. பல லட்சம் கோடி ரூபாய் அளவுல பெரு நிறுவனங்களுக்கு தள்ளுபடி, வரி தள்ளுபடி வந்துட்டு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு ஆதாரத்தோடு பட்டியல்களை வந்துட்டு வெளியிட்டாரு rahul gandhi. இன்னொரு பக்கம் கடவுளின் பிள்ளை அப்படிங்கிற ரீதியில கடவுள் தான் அனுப்பி வச்சாரு, பயாலஜிக்கலா பிறந்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் பிரதமர் மோடி பேசினப்ப நான் அப்படிலாம் இல்லைங்க, பயாலஜிக்கலாகத்தான் பிறந்தேன் அப்படின்னு பதிலடி கொடுத்தது. இவை எல்லாமே தேர்தல்லையும் எதிரொலித்தது. அட்லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் மீண்டும் பாஜக வெற்றியை பெற்று ஆட்சிக்கு வந்தாலும் தனிப்பெரும்பான்மை பாஜகவுக்கு கிடைக்கல. சுமார் இருநூத்தி நாற்பது இடங்களுக்குள்ளாரையே திருப்திப்பட்டு கொண்டது பாஜக. இதற்கு ராகுலுடைய யாத்திரையும் பரப்புரைகளும் முக்கியமான காரணம் அப்படிங்கிறாங்க அரசியல் பார்வையாளர்கள். ராகுல் ரிட்டர்ன்ஸ். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் கர்நாடகாவில் நடைபெற்ற அந்த பரப்புரை கூட்டத்துல ராகுல் அவர்கள் மோடி அவர்களை திருடர் அப்படின்னு பொருள்படக்கூடிய வகையில பேசிட்டாரு அப்படின்னு அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் இருபத்தி மூணாம் தேதி சூரத் நீதிமன்றம் அவருக்கு இரண்டு ஆண்டுகள் தண்டனையும் விதித்ததுங்க. அதன் அடிப்படையில ராகுல் காந்தியுடைய எம்பி பதவி பறிக்கப்பட்டது. ஆனாலும் உயர் நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்து ஒரு மாதம் தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்பட்டது. அதன் பிற்பாடு சூரத் நீதிமன்றத்துடைய தீர்ப்பு செல்லாது அப்படின்னு உச்ச நீதிமன்றமும் தீர்ப்பு கொடுக்க மீண்டும் எம்பி பதவி rahul gandhi கையில் கிடைத்தது. அதன் தொடர்ச்சியாக ஒரு வெற்றியோடு நாடாளுமன்றத்துக்கு அடியெடுத்து வைத்தார் அப்படின்னு பாசிட்டிவாகவும் ஸ்கோர் செய்ய தொடங்கினாங்க காங்கிரஸ் கட்சியினர். இவை எல்லாவற்றுக்கும் பலனாகத்தான் வலிமையான எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற இந்த பொறுப்பும் இன்றைக்கு ராகுல் காந்தியுடைய கையில் வந்து அமர்ந்திருக்குங்க. புதிய ஆட்சி அமைந்த பதினைந்து நாட்களில் பத்து சொதப்பல்கள் அப்படிங்கிற ரீதியில அவர் பதிவிட்ட ட்வீட்டு தேசிய அரசியலிலும் பரபரப்பாக விவாதிக்கப்பட்டிருக்கு. இப்படியாக தன்னுடைய அடுத்த கட்ட அதிரடி அரசியலையும் தொடங்கிவிட்டார் ராகுல். அவருடைய அதிரடி வெல்லுமா இல்ல மக்களால் புல் ஸ்டாப் வைக்கப்படுமா அப்படிங்கிறது அவருடைய அடுத்த கட்ட அரசியல் பயணத்துல தெரிய வருங்க. அதே நேரத்துல நம்முடைய டிஜிட்டல்ல பார்த்தோம்னா நம்முடைய உதவி பொறுப்பாசிரியர் ஆ பழனியப்பன் அவர்கள் விரிவாகவே ராகுல் தோல்வி, அவமானம், கம்பேக், rahul gandhi எதிர்கட்சி தலைவராக வளர்ந்த கதை அப்படின்னு விரிவாக பதிவு செஞ்சிருக்காரு. அந்த லிங்க்கை வந்துட்டு கீழே நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன்ல வந்துட்டு பதிவு செய்யறேன். வாசிப்பு அனுபவம் வேணும் அப்படிங்கிறவங்க நிச்சயமாக அதை படிச்சு பயன் பெறுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்யுங்க. செயலே சிறந்த சொல் அப்படிங்குவாரு மாபெரும் இடதுசாரி போராளியான சேகுவேரா. பார்ப்போம் செயல் சிறந்ததாக மாறுகிறதா அப்படின்னு. மற்றபடி இதே போல ஏனைய தலைவர்கள் குறித்த விரிவான அந்த பயணம் குறித்த காணொலியை காண நம்முடைய விகடன் வெப் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தவறாம உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. உங்களுடைய பார்வையில் ராகுல் எப்படி அப்படிங்கிறதையும் பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உங்க ஹாலிடேவை ஜாலிடேயா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? உங்க ட்ரீம் பிளேஸ் பாலி போகணும்னு பிளான் பண்றீங்களா? G T Holidays travel plan starts from rupees twenty two thousand nine ninety nine only. G T Holidays, India's number one travel brand.